பாபநாசம் அருகே உள்ள அகரமாங்குடி ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அகரமாங்குடி ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு கைலாசநாதருக்கு 4 கால பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மகாருத்ர ஹோமமும் ருத்ர பிரணாயமும் நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி பூஜை, லட்சுமி பூஜை உள்பட நவக்கிரக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி, அம்பாள் ஸ்ரீ ஆனந்தவல்லி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு 4 கால பூஜைகள், மகா அபிஷேகம் நடைபெற்றது. பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அதிகாலை வரை கோவிலை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை இறைப்பணி மன்றம் மற்றும் பக்தர்கள் ஏற்பாட்டின் பேரில் ஆலய அர்ச்சகர் கோபு சிவாச்சாரியர் மற்றும் அருண்குமார் சிவம் ஆகியோர் செய்தனர்.
தோஷ பரிகார சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவக்கிரக. ரேடியோ ஆஃப் பண்ணிட்டோடா. கரெக்டா ரேடியோ ஆஃப் பண்ணு. மகா ருத்ரஹோமத்தை முன்னிட்டு ஹரி ஓம். பாபநாச வட்டம் அகரமாங்குடி புண்ணிய கஷேத்திரத்தில் இன்று மாசி மகா எம்பெருமான் கைலாச ஆனந்தவல்லி அம்பிகா சமேத கைலாசநாத சுவாமிக்கு மகா யஜ்ய பூஜையுடன் ருத்ரஹோமம், ருத்ர பாராயணம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து முதல் கால அபிஷேக ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து 4 காலமும் சிறப்பான அபிஷேக ஆராதனை நடைபெற்று பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் அருட்பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது.